Ansath Civil நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க வந்திருக்கிறோம்னா ஒரு நல்ல தேக்கு மரம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். ஒரு தேக்கு மரத்துல வந்து நல்ல தேக்கு மரம் எப்படி கண்டுபிடிக்கலாம், தேக்கு மரத்தோட வெரைட்டி என்ன, நம்ம இப்ப வந்திருக்கக்கூடிய கேரளால இருக்கக்கூடிய இந்த நிலம்பூர் தேக்கோட ஸ்பெஷல் என்ன, இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லா டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வீடு கட்டணும் அப்படின்னு ஆசை கனவுல இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நம்ம சேனல்லையே இது ஒரு முக்கியமான வீடியோவா இருக்கும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். சிம்பிளா ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். நான் இப்போ உட்காந்துருக்கிறேன் இல்லைங்களா, இந்த மரம், இந்த மரத்தோட விலை சிம்பிளி 18 lakhs. எப்படி இருக்கு பாருங்க. நம்ம உள்ள போகலாம், என்னென்ன மரம் எப்படி இருக்குதுங்கிறத நீங்களே பாருங்க வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேக்கு மரம், இது இப்ப வந்து தேக்குல வந்து நிறைய வகையான தேக்கு இருக்குது. இந்தோனேசியா தேக்கு, பர்மா தேக்கு, ஆப்பிரிக்கன் தேக்கு, அது மாதிரி நிறைய வெளிநாடுகள்ல இருந்து ஒரு 40 நாடுகள்ல இருந்து இந்தியாவுக்கு வந்து தேக்கு வந்து சப்ளை ஆகி வருது. அதுல இந்தியால மெயினா இருக்கக்கூடியது இந்த நிலம்பூர் தேக்கு. ஆனா இந்த நிலம்பூர் அப்படிங்கிற பேரை நம்ம பக்கத்துல இருக்கிற அருகாமையில இருக்கிற மரக்கடைக்காரங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதை சொல்லிட்டாதான் எல்லாருமே நிலம்பூருக்கே வந்து எடுத்துருவாங்களே, அதனால வந்து கேரளா தேக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் மென்ஷன் பண்ணுவாங்க. எதுக்காக நான் நிலம்பூரை வந்து பிராண்டைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, உலகத்திலேயே முதல் முறையாக தேக்கு மரத்தை வந்து பிளான்டேஷன் பண்ணது கேரளா நிலம்பூர்ல தான். 1804ல இங்க இந்த மலப்புரம் கலெக்டரா பிரிட்டிஷ் காலத்துல இருந்த கலெக்டர் குளோனி அவர் வந்து இந்த பிளான்டேஷன் இங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதோட விதை இன்னைக்கு இது இவ்வளோ பெரிய பிஸ்னஸா வளர்ந்து போயிருக்குது. ஆனா இந்த இப்ப மற்ற தேக்குக்கும் இந்த தேக்குக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்துட்டீங்கன்னா, இந்த தேக்கு வந்து ரொம்பவுமே இருக்குமா, நல்ல டியூரபிலிட்டியோட நல்ல ஸ்ட்ரென்த் ஹார்ட்னஸ். நமக்கு இதை கார்விங் பண்ணி வரும்போது ஒரு நிலவுக்கா இருக்கட்டும், ஒரு ஃப்ரேமுக்கா இருக்கட்டும், நேச்சர் பாலிஷ். இப்போ நம்ம வீனியர்ல போட்டு தான் நம்ம வந்து அந்த கார்விங்ல இருக்கக்கூடிய அந்த லைஃப் ஸ்டைல் எடுக்கணுங்கிறது இல்லை. இந்த டீக்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு டீக்ல வந்து ஃப்ளோரிங் போடுறோம், இல்லை டீக்ல வந்து சீலிங் பண்றோம், டீக்ல வந்து டோர் பண்றோம், இது வந்து நமக்கு நேச்சரா கிடைக்கணும். வீனியர்ல வந்து நம்ம நிறைய டிசைன்ஸ் பார்ப்போம், அந்த டிசைன்ஸ் நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா இந்த மரத்தை வந்து அழகா வந்து நம்ம சூஸ் பண்ணி எடுக்கலாம். இதுல எப்படின்னா இந்த மரத்தோட சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, சர்க்கம்ஃபரன்ஸ், இந்த சர்க்கம்ஃபரன்ஸ் வச்சுதான் வந்து இவங்க வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து 2 அடி, 3 அடி, 4 அடி, 5 அடி. இது அகலம் வந்து இப்போ கதவுக்கு போடும்போது நமக்கு அகலம் அதிகமாக தேவைப்படும். நிலவு, ஜன்னல் இந்த மாதிரி போடும்போது நமக்கு அகலம் கம்மியான மரமே போதுமானதாக இருக்கும். இப்படி இதோட அகலம் நம்ம தேவையை பொறுத்து நம்ம மரம் வந்து கரெக்டாக எடுக்கணும். இப்போ ஒரு இடத்துல வந்து 6க்கு 4 கட்டை தான் தேவைன்னா 6க்கு 4 போதுமானது. நம்ம வந்து அதில் எக்ஸ்ட்ரா பண்ணி அது பண்ணணுங்கிறது இல்லை. இதோட நேச்சரான அந்த கார்விங், அந்த நேச்சர் லைன்லேயே அதுக்கான அழகு வந்து சிம்பிளாக கிடைச்சிரும். இப்போ இதுக்கான ரேட் வந்து எதை வச்சு முடிவு பண்றாங்கன்றது நம்ம சொல்லியாச்சு. இதுல வந்து ரெண்டு டைப்பா வந்து மரங்கள் வந்து எடுக்கிறாங்க. ஒன்று வந்து இப்படி உருட்டு மரமா எடுத்து இதை வந்து நம்ம உருட்டோட மெஷர்மெண்ட் வச்சு நம்ம வந்து சர்க்கம்ஃபரன்ஸ் ஃபார்முலா இருக்கு இல்லைங்களா, அதாவது இந்த மரத்தோட நீளம் அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் இதை டிவைட் பண்ணி இன்ட்டு இது ரெண்டு தடவை டிவைட் பண்ணி டிவைட் பை 144 போடும்போது நமக்கு வந்து இந்த உருட்டோட சிஎஃப்டி வந்து கிடைச்சிரும். இந்த சிஎஃப்டி உருட்டு கணக்கில் எடுத்து இதுக்கான கட்டிங் சார்ஜ் நம்ம தனியாக கொடுத்து அதோட வேஸ்டேஜ் நம்ம வச்சுக்கலாம். நம்ம வந்து இப்போ ஒரு 120 சிஎஃப்டி நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 200 250 சிஎஃப்டி வச்சு மரம் எடுத்தாதான் நம்ம வந்து அதை கட் பண்ணி நமக்கு தகுந்த ஷேப்ல வரும்போது நமக்கான ஃபுல்ஃபில்லான மரம் கிடைக்கும். இது வந்து அவங்களே கட்டிங் பண்ணி கொடுக்கறது ரெண்டாவது செக்ஷன். ஆனா இது ஒரு லார்ஜ், ஒரு அதிகமான மரம் எடுக்கிறோம், நம்ம வீடு ஃபுல்லாமே வந்து டீ குட் யூஸ் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல நம்மளே செலக்டிவா வந்து மரத்தை மெஷர்மெண்ட் எடுத்து அதோட சுத்தி கணக்கு அதோட எல்லாமே பார்த்து அதோட குவாலிட்டி பெண்டா இருக்கா, கணு இருக்கா, அது தட்டு தரணை பண்ணா கரெக்டா வருமா எல்லாமே பார்த்து நம்ம வந்து அந்த மரத்தை எடுத்து கரெக்டா நமக்கு தேவையான கட்டிங்ஸ் பண்ணி, ஏன்னா வந்து ஒவ்வொன்றுக்குமே மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நாங்களே வரும்போது 2 கார்பெண்டர் கூட கூட்டு வந்திருக்கிறோம். அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி மரங்களை செலக்டிவாக எடுத்து வேஸ்டேஜ் இல்லாமல், ஏன்னா வேஸ்டேஜ் தான் காசு, இது ஒவ்வொன்றுமே காசு. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு வேஸ்டேஜுமே இல்லாமல் நம்ம வந்து மரத்தை எடுத்துட்டு போறப்ப நமக்கு ரொம்ப லாபமாக இருக்கும்.
ஹைட்டாக இருக்கிற இது ஒரு நல்ல மரம். இதில் வந்து கிராக்ஸ் எதுவுமே இல்லை. இது ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. இதோட டயாமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2 அடி, 3 அடி, 4 அடி, 5 அடி, 6 அடி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கதவு எடுக்கிறோம். இப்போ பர்மா டீ கூட ஸ்பெஷல் என்னென்னா அது வந்து ஒரு பெரிய லார்ஜர் தென் ட்ரீயாக கிடைக்கும். அதை வந்து கட் பண்ணி சிங்கிள் ஃப்ரேமாக கூட வந்து நம்ம வந்து டோருக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெரிய தேக்கு நமக்கு இந்தியாவில் என்ன இருக்குதுன்னா நிலம்பூர் தேக்கு மட்டும்தான். இங்கே இப்போ நிலம்பூருக்கு வர்றவங்க கூட வந்து ஒரு 5-6 பேர் சேர்ந்து கட்டி பிடிக்கிற மாதிரி அவ்வளோ சர்க்கம்ஃபரன்ஸில் வந்து டீக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த டயா அதிகமாக அதிகமாக நமக்கு வந்து அமௌண்ட் அதிகமாகும். இப்போ ஸ்டார்டிங் வந்து இவங்க வந்து ஒரு 1900லேருந்து 8000 9000 அது டயாமீட்டரை பொறுத்தளவுக்கு இதோட ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து இங்கே வந்து மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம என்ன மரத்தை சூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் அந்த மெஷர்மெண்ட்டு அதுக்கான ரேட் வந்து அமையும். அதுக்கு பிறகு தான் நமக்கே தெரியும். அதுவும் இல்லாமல் கட்டிங் வேஸ்டேஜ் இருந்ததுன்னா நம்ம திரும்பவும் இன்னும் கொஞ்சம் மரம் எடுக்கிற மாதிரி வரலாம். எல்லாமே இதில் நடக்கும்.